கோடி சுவாமிகள் துணை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். முருகனின் ஆசீர்வாதத்தால் இந்த 6 ராசிக்கு பெரிய பணம், ஒரு பெரிய பணம். அந்த 24 அப்படிங்கிற எண்ணு வந்து 6 கூட்டுத்தொகை, சுக்கிரனுடைய எண். செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை நிகழ்த்தும். செவ்வாய் என்பது சிவா முருகருடைய கிரகம். அந்த செவ்வாய் வந்து சுய ஜாதகத்திலே கோபம், வருத்தங்கள், ஏமாற்றங்கள் இதையெல்லாம் கடந்திருப்பீங்க. முருகனுடைய ஆசீர்வாதம் இருக்கும்போது அது எல்லாமே குறையும். ஆனால் முருகரை வந்து வழிபடும் போது கூட ரொம்ப அழுது கோவப்பட்டு கவலைகள்லாம் சொல்லி நீங்கள் சொல்லும்போது இன்னும் மேலும் மேலும் அது அதிகரிக்கும். ஏன்னா இப்போ நான் சொல்ல போகிற விஷயமே பெரிய ஒரு பண வரவை நீங்கள் அடைவதற்கு இந்த இணைவு ரொம்ப முக்கியமானது. சனி சுக்கிரன்றது காலபுருஷ தத்துவத்துக்கு 2வது வீடு, 11வது வீடு. இந்த 2 வீடுகளுமே மிக முக்கியமானது. இந்த 2 வீட்டோடைய தன்மையில் தான் இந்த 6 ராசியோடைய யோக பலன்கள் முழுமையாக பெறுகிறார்கள். இந்த 2 பேட்டர்ன் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இதை சில பேருக்கு இருந்தால் கூட ஆக்டிவேட் பண்ண முடியாமல் இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வீடியோவே முழுமையாக எல்லோரும் பார்க்க முடியாது. அப்போ முருகனுடைய ஆசீர்வாதம் இருக்கும்போது தான் அவசரம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக இதை எப்படி செய்யணும் அப்படின்றத தெரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களுடைய நேரத்தை செலவிட்டு இதை செய்யும்போது பெரும் வெற்றி, பெரும் மாற்றங்கள், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய யோக பலன்களை அடைவதற்கு மிக முக்கியமாக நீங்கள் இப்போதைக்கு செய்ய வேண்டிய சூட்சம ரகசியங்களில் முதல் ஒன்று, ஏமாற்றிட்டு போனவங்கள கடுமையாக கோவப்படாதீங்க, ஒன்று. ரெண்டாவது விஷயம், நீங்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் இழந்ததை நினச்சி உங்களை நீங்களே வருத்தப்பட்டுக்காதீங்க, ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், மற்றவங்கள பற்றி அதிகமாக பேசாதீங்க. ஏன் பேச்சு தான் வந்து பணம். பேசக்கூடிய வார்த்தை வந்து மூன்றாவது மனிதர்களை பற்றி பேச பேச உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி, யோகமான விஷயங்கள் எல்லாமே யாரை பற்றி பேசுகிறீர்களோ அவர்களிடம் சென்றுவிடும். இது சென்று விட்டாலே உங்களுக்கு முழுமையாக இந்த அதிர்ஷ்டத்தையும் பேரானந்தத்தையும் மகிழ்ச்சியான விஷயத்தையும் அடைய விடாமல் தடுத்து விடும். இதை தடுக்கும்போது உங்களுடைய மிகப்பெரிய கனவுகள், இலக்குகள் இவை அனைத்தும் பெரிய அளவில் வெற்றி அடைவதற்கான அத்தனை சூட்சம ரகசியங்களும் உங்களை மறக்கடிக்கப்பட்டுவிடும். ஏன்னா நீங்கள் அந்த பக்குவ நிலைக்குள் இருக்கும்போது தான் இதை முழுமையாக புரிந்து கொண்டு இதை செயல்படுத்துவீர்கள். அந்த நிலையில் சனி சுக்கிரனுடைய அம்சம் எப்பவுமே சனி சுக்கிரன் வந்து நிலம் ராசியில் அமர்ந்திருந்தாலோ அல்லது சனி நின்ற வீட்டுக்கு சுக்கிரன் கேந்திரத்திலோ அல்லது சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு சனி கேந்திரத்திலோ அல்லது சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனையோ அல்லது சனி சுக்கிரன் திரிகோண அமைப்பிலையோ இருக்கும்போது பெரிய அளவில் யோகத்தை கொடுத்துவிடும். இந்த யோகம் உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுடைய நிலை அனைத்தையும் மாற்றி கோடீஸ்வர நிலைக்கு கொண்டு போய்விடும். சனி என்பவர் இறைவனில் ஐயப்பசாமி, சுக்கிரன் மகாலட்சுமி. எப்பயுமே ஐயப்பசாமி பேர் கொண்ட நபர்களிடம் கோபத்தை வெளிப்படுத்தாதீர்கள். அதே போல் மகாலட்சுமி பேர் கொண்ட நபர்களிடம் நீங்கள் கடுமையாக கோபத்தை வெளிப்படுத்தி விடாதீர்கள். இவர்களிடம் கோபப்படும் போது அந்த சனியும் சுக்கிரனுடைய தன்மையும் பலவீனப்படும். மிக முக்கியமாக மெயின் விஷயம் மற்றவங்களை பற்றி பேசுகிறதும், இழந்ததை விஷயத்தை நினச்சி வருத்தப்படுறதும், ஏமாத்தவங்க மேலே கோபம் உங்களை அறியாமல் வரும். மன்னிச்சிடுவீங்க, போனால் போது விடுன்னு. ஆனால் உங்களை அறியாமல் கடுமையான கோபம் அட்டி பற்றிக்கிட்டு எரியும். அதுமாரி இருக்குதுன்னா உங்களுடைய வெற்றியை இன்னும் 6 மாதத்தில் அடையிறது 6 வருஷமாக தள்ளி போடுறீங்கன்னு அர்த்தம். 6 மாதத்தில் நீங்கள் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் பெரிய அளவில் உங்களுக்கு வரப்போகுது. அந்த வாய்ப்பை எல்லாமே நீங்களே தடைகளை ஏற்படுத்திக்கிறீங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமாக நீங்கள் 6 மாதத்தில் அடையணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்த பண்ணுங்கள். இல்லை 6 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல பொறுமையாகவே அடைஞ்சிக்கிறேன்னா நீங்கள் இதை பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு விஷயம், திருச்செந்தூர் முருகரை வழிபடுங்கள். நீங்கள் அங்கே போக முடியவில்லை என்றாலும் அடிக்கடி புகைப்படங்களை பாருங்கள். அந்த படத்தை பார்க்கும்போது நீங்கள் இருக்கீங்க, எனக்கு எல்லாம் நல்லா தான் நடக்குது, சந்தோஷம், அப்படி தான் நீங்கள் சொல்லணும். எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு நினைக்கிறதோ இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சாமி கும்பிட்றதோலாம் இதில் விஷயம் இல்லை. உண்மையாகவே நீங்கள் எனக்கு இருக்கிறீங்க, எனக்கு நல்லது நடக்கும், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது தான் உங்களுடைய எனர்ஜி லெவல் அதிகமாகி கொண்டே போகும். இந்த எனர்ஜி லெவல் அதிகமாக ஆக ஆக உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான சூழ்நிலையும் வாய்ப்பும் பிரகாசமாக கதவுகள் திறக்கப்படும். இந்த கதவுகள் திறக்கப்பட்டு விட்டாலே நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக சரியான நிலையில் நீங்கள் அடைவீர்கள். இதற்குரிய வாய்ப்பும் யோகமும் உங்களுக்கு ஒவ்வொன்றாக ஒவ்வொரு கதவுகளாக திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த வழியில் நீங்கள் சென்றீர்கள் என்றாலே நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்தையும் தெளிவாக அடைந்து விடுவீர்கள். இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்குற உயரத்துக்கு, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு எல்லா விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம் உங்களுடைய உணர்ச்சி, உங்களுடைய எண்ணங்கள். அந்த கோபமாக இருக்கும்போது செவ்வாய் மைனஸில் வேலை செய்யும். செவ்வாய் என்பவர் தான் முருகப்பெருமான். அவருடைய ஆசீர்வாதம் பெற்றீர்கள் என்றால் தான் செவ்வாய் உங்களுக்கு சாந்த நிலையில் இருந்தால்தான் சனியும் சுக்கிரனும் ஆக்டிவேட் ஆகும். சனியும் சுக்கிரனும் ஆக்டிவேட் ஆகும்போது தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பாராத பெரிய ஒரு பணவரவு, பெரிய ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் அடையக்கூடிய அம்சம் ஏற்படும். இங்கே 24 கோடி 2 பேர், சில பேர் 2 கோடின்றதே பெரிய பணமாக தெரியும், சில பேர் 6 கோடி ரூபான்றது பெரிய பணமாக இருக்கும், சில பேர் 10 கோடி பெரிய பணமாக இருக்கும், சில பேருக்குலாம் எனக்கு 200 கோடி தான் பெரிய பணமாக இருக்கும். அது ஒவ்வொரு சக்திக்கு தகுந்த மாதிரி அது மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ எவ்வளோ எதை நீங்கள் பெரிய பணமாக நினைக்கிறீங்களோ அதில் ஒரு 10% உங்களிடம் வர வைத்து விடும். அதனால் எப்பயுமே யோசிக்கும் போது 10 மடங்கு அதிகமாகவே யோசிங்க. ஆனால் அது இன்றைக்கே நடக்கணும், இன்றைக்கே கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தப்பான ஒரு சூதாட்டம் சம்மந்தமான தொழிலோ ரிஸ்கான வேலைகளோ ஈடுபட்டு உங்கள் பணத்தை மாட்டிக்க வைத்து விடக்கூடாது. இதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள், மறந்து விடாதீர்கள். மிக முக்கியமான சப்ஜெக்ட் என்னென்னா, இந்த 6 ராசியில் வந்து ரொம்ப முக்கியமாக விருச்சிக மனையில் சனியும் சுக்கிரனும் கூடி இருக்கும்போது விருச்சிக ராசி நேரடியாக சுக்கிரன் எந்த இடத்த பார்க்குதுன்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்தை பார்த்துரும், வலிமை பெற்றும். ஏன்னா ரிஷபம் தான் பணம். அடுத்தது கடகத்தில் பார்த்தீங்கன்னா சனியும் சுக்கிரனும் நேரடியாக சனி வந்து சொந்த வீட்டை பார்த்துரும், மகரத்தை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா துலாம், அந்த இடத்துல சனியும் சுக்கிரனும், சனி உச்ச பலத்தில் இருக்கும், சுக்கிரன் ஆட்சி பலத்தில் இருக்கும். அடுத்தது மிதுனம், மிதுனத்துக்கு 8ஆம் பாகமாக சனி வரும், 9ஆம் பாகமாக வரும். ஆனால் சுக்கிரன் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 3வது இடம், 2ஆம் இடத்துக்கு அது 2ஆம் இடம். பெரிய பணத்தையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுப்பார். ரிஷபம் அதே இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று பலமாகி விடுவார். சனி அந்த இடத்தில் மிக உன்னதமான நிலையை கொடுக்கும். ஏன்னா 11க்குரியவர் 2ல் உட்கார்றார். காலபுருஷ தத்துவத்துக்கு பெரிய பணத்தை அள்ளி கொடுத்துரும். மேஷத்தில் சனி அந்த இடத்துல நீசம் பெற்று சுக்கிரன் தன் வீட்டை துலாம் வீட்டை பார்க்கும். உச்ச பலத்தில் பெரும் பணம் பெரிய அளவில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுவரை பார்க்காத ஒரு சந்தோஷங்களை எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக சனி சுக்கிரன் பரிவர்த்தனை, சனி சுக்கிரன் சேர்க்கை, சனியும் சுக்கிரனும் வர்க்கோத்தம் அடைந்திருப்பது, அதுக்கடுத்து திரிகோண அமைப்பில் இருப்பது, கேந்திர அமைப்பில் இருப்பது, இது எல்லாமே மேலும் மேலும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக இந்த பரிகாரம் மிக முக்கியமானது. இனிப்பு வகை உணவுகளை அன்னதானமாக வறுமையில் இருப்பவர்களுக்கு கொடுக்கும்போது சனி வறுமை என்பது வறுமையில் இருப்பவர்கள், இனிப்பு என்பது சுக்கிரன். அந்த சனி சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு வறுமையில் இருக்கிறவங்களுக்கு இனிப்பு வகை உணவை கொடுத்து அவங்க சாப்பிட்டு அவங்க சந்தோஷம் அடைந்து விட்டாலே சனி உங்களுக்கு கெடுபலன்களை குறைத்து யோக பலன்களை செய்து கொடுத்து விடும். ரொம்ப நாள் உங்களுடைய கனவுகள், இலக்குகள் அனைத்தும் அடைவதற்கும் அது கிடைப்பதற்கும் கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு இறைவன் பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இதன் மூலம் பெரிய அளவில் வெற்றி, பெரிய அளவில் மகிழ்ச்சியான விஷயங்கள், மிக உன்னதமான நிலை, மிக உயர்வான நிலை அனைத்தையும் நீங்கள் அடைவீர்கள். மிக முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நெகட்டிவான பீப்புள்கிட்ட போயிட்டு இதுதான் என்னுடைய இலக்கு, இதுதான் என்னுடைய கனவு அப்படின்னு எந்த ஒரு ரகசியத்தையும் சொல்லிக்கொள்ளாதீர்கள். அப்படி சொல்லும்போது உங்களுடைய இலக்குகள், எண்ணங்கள் பலவீனப்பட்டுவிடும். அது பலவீனப்பட்டு விட்டால் தாமத தடையை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். மிக முக்கியமாக உங்களுடைய இலக்கு 6இல் சூஸ் பண்ணுங்கள். 24 கோடி, 24 லட்சம், 6 கோடி இந்த மாதிரி சூஸ் பண்ணுங்கள். பெரிய நம்பரை சூஸ் பண்ணி அது எனக்கு நிச்சயம் வரும், அது கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்கும் போது தான் ஜாதகத்தில் இந்த அமைப்புக்குரியதை ஆக்டிவேட் பண்ணும். அது சார்ந்த விஷயத்தை கொண்டு போகும். அதன் மூலம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் அடைவீர்கள். நல்ல மாற்றங்களை நிகழ்த்தி கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.